இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமா இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் மிகப்பெரிய ஒரு பொன்னான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் டபுள் டக்கரான யோகம் கண்டிப்பா கிடைக்கலாம். அதாவது தொழிலில் நல்ல லாபங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் கூட கிடைக்கலாம். ஸோ இந்த ஆனி மாதம் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. கும்பராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த ஆனி மாதம் என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிந்து கொள்ளலாம். விசுவாசுவ வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் கும்ப ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், எந்த மாதிரி விஷயத்தில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். உத்தராயணத்தின் ஆறாவது மாதமாக கடைசி மாதத்தை ஆனி மாதத்தை சொல்லலாம். பொதுவாகவே மாதாந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணிக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாத பலனை சொல்லப்படுது. இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதன், குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் அமைந்திருக்கு. சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் கேது கிரகங்கள் உள்ளன. கும்பராசியில் சனி மற்றும் ராகு கிரகங்கள் உள்ளன. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கின்றனர். இதனால பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு முயற்சியை போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியாக உங்களுக்கு மாறலாம். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் மிக பெரிய கிரக மாற்றமாக இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்திலே இருக்கின்றனர். இந்த ஆனி மாதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே கும்பராசி நேயர்கள் மன உறுதி கொண்ட ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறார். இவர் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன திருப்பங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாவது இடத்தில் உங்களுடைய ராசியை பார்ப்பது நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கலாம். மன சங்கடங்கள் ஓரளவுக்கு குறைந்து சற்றே உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நிம்மதி கூட கிடைக்கலாம். அதே போல ராகு உங்களுடைய ராசியிலே இருப்பதால் எண்ணங்கள் உயர்வாக உங்களுக்கு தோன்றலாம். மிக பெரிய இலக்கை வைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும்.
நீங்க செலுத்தும் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3வது இடத்தில் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதே போல சூரியனும் அதே இடத்தில் இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கலாம். இதனால உங்களுக்கு புதிய கடன் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். அதனால இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருப்பது உங்களுக்கு அவசியம். உங்களுடைய ராசியில 5ஆம் இடத்தின் அதிபதியான புதன் பகவானும் அங்கேயே இருக்கிறார். இது அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். சுப காரிய தடைகள் விலகலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கலாம். திருமண வாய்ப்புகள் கைகூடி உங்களுக்கு வரலாம். இந்த ஆனி மாத பலன்களில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த கிரகங்களின் அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல 7ஆம் இடத்திற்கு அதிபதி 11வது இடத்தில் இருப்பதால் எடுத்த காரியங்களில் ஜெயம் உங்களுக்கு உண்டாகலாம். காதல் உறவில் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கலாம். கும்பராசியில காதல் செய்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் மிகச்சிறந்த ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கலாம். தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படலாம். ஸோ இதுவரை உங்களுடைய பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை அனைத்துமே இந்த ஆனி மாதத்தில் ஒரு நல்ல முடிவாக உங்களுக்கு இருக்கலாம். அதாவது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைந்த நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி செல்லலாம். புதிய நிலம், வீடு, வண்டி வாகனம், நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் நன்றாகவே இருக்கிறது. தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் நல்ல பலனை உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய முயற்சியை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைத்தாலே ஒரு முறைக்கு இருமுறை கண்டிப்பாக யோசித்து செய்வது நல்லதுங்க. மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், கட்டுமானம், இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு நன்றான மாதமாக இருக்கலாம். சமூகத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல பணிச்சுமை, அலைச்சல் சற்று அதிகமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். குழந்தைகளால் சற்று விரயம் உங்களுக்கு ஏற்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய கும்பராசினியர்கள் இந்த நேரத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது அவசியம். வார்த்தைகளில் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்பாலின உறவில் அதிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். நண்பர்களுடன் வீண் விவாதத்தை இந்த நேரத்தில் நீங்க கண்டிப்பா தவிர்க்கலாம். என்னதான் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் பணி சுமை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலை செய்தால் மட்டுமே உங்களுடைய கனவுகள் இதனால் நிறைவேறும். அதே போல் இதனால் உங்களுக்கு சில பொறுப்புகள், சில உயர்வுகள் கூட கிடைக்கலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே கும்பராசி நேயர்கள் பாசிட்டிவாக எடுத்து செய்தீங்கன்னா கண்டிப்பாக இதன் மூலம் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல கும்பராசி நேயர்கள் முதலீடு சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருப்பது அவசியம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது அப்படி தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை காரணமாக முயற்சி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நன்றாக ஆலோசித்து அந்த முயற்சிகளை செய்யலாம். அதே போல் ஆனி மாதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு 1, 2, 3 இந்த தேதிகளில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தில் மட்டுமே சந்திராஷ்டம தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகளவு உங்களுக்கு இருக்கிறது. இதனால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள், அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் கொஞ்சம் அமைதியாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் அமைதியாக உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் பெருக்கலாம். இதனால் உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கும்பராசினியர்கள் இந்த ஒரு மாற்றத்தை இந்த ஆனி மாதம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்வது அவசியம். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு தடையின்றி தாமதமின்றி அப்படின்னு நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யலாம். அதாவது ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லாமல் நீங்கள் இந்த சூழ்நிலை காரணமாக அந்த முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை மனதார வழிபாடு செய்வது நல்லதுங்க. அதே போல் விநாயகர் பெருமானுக்கு ஒரு மனதார வேண்டி ஒரு அர்ச்சனை செய்து கொடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல் இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு அதிக ஏற்றத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதுவுமே இல்லை, எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமாக கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் கும்பராசினியர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நேயர்களாக இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.